நீங்கள் ஜிகர் தண்டால் வந்து ரவுடிகளுக்கு ஸ்டோ அந்த நடிப்பு சொல்லி கொடுப்பீங்க இதில் ரவுடியாகவே நடிச்சிருக்கீங்க எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அதான் வேலை இதில் என்ன பண்ணுறது ஃபீ எப்பயுமே கத்தியும் இதுமாக இருப்பாங்க கெச்சு போட்டு பானுங்க ஆமாம் இது நடிகர்கள் வந்து வெயிட்டிங் ஃபார் த ஸ்கிரிப்ட் அதான் ஸோ என்ன என்ன ரோல் வருதோ இப்போ நீங்கள் வஞ்சக ஒரு உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கேங்ஸ்டராக நடிச்சிருப்பேன் ஸோ எனக்கு வந்து ஒரு கேரக்டர் அது வந்து டெப்த்தாக இருக்குது அதில் வந்து ஒரு சோல் இருக்குது அப்படின்னா நான் அதை பண்ணிவிடுவேன் ஸோ இது வந்து இப்போ பயமரியா பிரம்மைன்னா என்னென்னு சொல்கிறாங்களே நம்மளால் ஒரு விஷயத்த பண்ண முடியாது சில விஷயங்களை பொறுத்தரை அடிக்கணும் ஒருத்தர் கொல்லணும் அப்படின்னு போய் பண்ண முடியாது அது ஏன்னா பயம் இருக்கும் ஆனால் அப்படி நினைக்க முடியும் ஸோ அதுதான் பயமரியா பிரம்மை ஸோ ஒரு பேசிவ் ஆங்கர் இருக்குதுல்ல நம்ம மனசுக்குள்ளே அடக்கப்பட்ட கோபங்கள்லாம் இருக்குதுல்ல அதெல்லாம் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு கேரக்டரும் அதில் ஒரு கேரக்டர் இந்த ஜேடியினுடைய இன்னொரு ஃபார்மாக ஒவ்வொருத்தரும் நடிச்சிருக்கிறோம் ஸோ அதில் நானும் பண்ணியிருக்கிறேன் டேரக்டர் ஸோ அவர் சொல்லும் போது ஜேடியோ ஜேடியோடைய மாமா தான் ரவுடியாக இருந்தார் அப்படின்னு சொன்னார் ஸோ அவருடைய ஸ்டோரியை தான் நீங்கள் எடுத்துருக்கீங்களா எங்கள் மாமா ரவுடியா அவங்க அவங்க அதுதான் எஃப்ஐஆர்லாம் போட்டீங்க அந்த ஸ்டோரியை சொல்லி அதை எடுத்தீங்களா இல்ல நீங்களே கிரியேட் பண்ணீங்களா இல்ல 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 இது நாமளா கிரியேட் பண்ண ஒரு கேரக்டர் தான் சொல்றப்ப குரு சார் சொல்றப்ப யாரும் நம்ம மனசுக்குள்ளார நம்ம நினைக்கிறது இப்போ ஒருத்தங்க நமக்கு ரொம்ப விரோதியா இருக்காங்கன்னா அவங்கள தித்து கட்டணும் அப்படின்னு நினைப்போம் ஆனா தித்து கட்ட முடியாது சட்டம் இதெல்லாம் இது அப்படிங்கிறப்போ அப்ப நமக்குள்ளார இருக்கிற கேரக்டருங்க தான் இல்லையா ஆமா நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த தாட்ஸ் தான் அப்போ அப்போ எல்லாரோட மனசோட ஈஸியாக ஒட்டி உறவாடும் ஆழ் மனசோட அந்த மாதிரி நிறைய சீக்வன்சஸ் இருக்கும் அதாவது ரெண்டாவது மூணு சீக்வன்ஸாவது ஒருத்தவங்களோட கண்டிப்பாக கனெக்ட் ஆகும் இது இவருடைய கொஸ்டின் தான் ஆனால் நான் கேட்குறேன் தாட்டி இல்லை எப்பவுமே கேங்டர்ஸ் இந்த ரவுடி அப்படின்னாவே ஒரு டான்ஸு ஒரு மாடல் மாதிரி உள்ளே இருக்கும் ஐட்டம் தாங் ஏதாவது உங்கள்ல என்ன ரொம்ப சைலண்ட்டாகவே இருந்தது படத்தில் பாட்டே இல்லைங்க ஏன் என்ன காரணம் ஏதாவது முக்கியமா ஏன்னா இப்போ வர படங்கள்ல மகாராஜால கூட கிடையாது இல்லை தேவைப்படல நம்ம ஒரு மூடோட ஒரு ஒரு நரேட்டிவ்குள்ள போறோம் ஸோ கஷ்டமான வேலையே ஆடியன்ஸ் அந்த மூடோட ஃபாலோ பண்ண வைக்கிறது தான் ஸோ இந்த ஒரு விஷயத்துல நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் இருப்பேன் இல்லை ஒரே மாதிரி படம் பண்ண முடியாது ஆக்சுவலாக எனக்கு வந்து இப்போ அது மாதிரி பண்ணணும்னு விருப்பம் இருக்குது ஒரே மாதிரி கதைகள் ஜோக்கர் மாதிரி அந்த போராட்டக்களம் நான் ஒரு ஆர்டிஸ்ட் நான் வந்து போராளி கிடையாது ஸோ எனக்கு அதே மாதிரி கதைகள் பண்ணுறதுல இஷ்டம் இல்லை தான் நான் அதனால தான் அந்த மாதிரி அந்த மாதிரி கதைகளை சூஸ் பண்ணல ஆ ஆமாம் வந்தது வந்ததுன்னா நான் அது அதில் இன்னும் நல்ல ஸ்கிரிப்ட் வேல்யூ நல்லா இருந்ததுன்னா பண்ணியிருப்பேன் பட் அதே பேட்டன்ல இருக்கும்போது நான் அதை பண்ண விரும்பல அதுக்கு காரணம் என்னன்னா நான் ஒரு பத்து ஆண்டுகள் வந்து ஒரு நாடகத்துறையில் இருந்திருக்கேன் கூத்துப்பட்டுறையில் நிறைய விஷயங்கள் கற்றுட்டு இருக்கும்போது நான் ஏன் ஒரு வடை மட்டுமே போடணும் எனக்கு பூரி பொங்கல் பிரியாணி எல்லாம் பண்ண தெரியும் ஸோ அதையும் சேர்த்து பண்ணலாமேன்னு வெயிட் பண்றேன் தேங்க்யூ தேங்க்யூ சார் அதே மாதிரி இந்த ஜாக்கு அவரை விட அவரோட கார் இந்த பிங்க் கலர் ஒரு ஃபேட்டில் சுற்றிட்டு இருப்பார் நீங்கள் தானே அது பிங்க் கலர் ஃபேட் ஃபியேட் இல்லையா அதை விடுங்க அப்படின்னா அந்த படத்தில் ஒரு கார் வருது இல்லை நீங்களும் நிறைய ட்ராவல் பண்ணி பண்ணதான் சொன்னீங்க அந்த கார் என்ன கார் எது அது அதுவும் ஒரு கேரக்டரா படத்தில் அந்த கார் ஆக்சுவலாக ஒரு கேரக்டர்ன்னே சொல்லலாம் படத்தில் எல்லா எல்லா கேரக்டரோட கார் கான்ட சார் இல்லை ஜி வந்து எல்லா படங்கள்லேயும் வந்து ஏதாவது ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டில் வந்து கற்பழிக்கிற மாதிரி அப்யூஸ் பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவார் வேற லெவலில் பட் இந்த படத்தில் வந்து வேற மாதிரி டைரியை புரட்டி ஒரு பத்திரிக்கையாளர் மாதிரி உட்கார வச்சுருக்கீங்களே என்ன காரணம் அவர் இந்த படத்தில் ஒரு ஐட்டம் தான் அது நீங்கள் தான் சொல்லணும் சார் இது கமர்ஷியல் படமா ஆர்ட் படமா கமர்ஷியலாக ஆர்ட் கலந்து பட படமா

இல்லை பாமர மக்களுக்கு எல்லா அறிவு பாமர மக்கள்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்கிற உணர்வை நம்ம அதுல இருந்து ஆ அது மாறிட்டு இருக்குது இல்ல அது மாறிட்டு அதுக்கு நாமளும் கொஞ்சம் ஒத்துழைப்பு செய்யணும் இந்த மாதிரி படங்களை வந்து வர சார் டாக்டர் சார் இதில் சரி சரி சார் இதில் வந்து பிரம்மையில் இம்மு மொட்டை தலைக்கெல்லாம் போட்டிருக்கீங்க அதுவே பிரம்மையா இல்லை இது காரணம் இருக்கா ஆக்சுவலாக அந்த இம்மே வராது ஸோ அது நாங்கள் நான் டிசைன் டிசைன் பிரம்மை தான் அது வந்து டிசைனுக்காகவும் அதில் ஒரு அஸ்பெக்ட் இருக்குது அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஸோ அதுக்காக வச்சேன் நான் தேங்க்யூ ஆ சொல்லுங்கள் குரு ஓகே ஆமா இல்ல மீட் பண்ணதில்ல நான் இது நாம் வந்து இது வந்து ஒரு தீசிஸ் மாதிரி ஒரு ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட் ஒரு ஐடியாவை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் படம் ஃபுல்லாகவே எது கரெக்டு எது தவறு இந்த ஒரு ஆஸ்பெக்ட் ஒன்று இருக்கும் அந்த அந்த ஒரு ஆஸ்பெக்டுக்குள்ளே போகிற ஒரு கான்வர்சேஷன் தான் இந்த ஒரு படம் இது வந்து என்ன மாதிரி தாக்கத்தை உருவாக்குன்னா நீங்கள் பார்க்கும் போத இல்லைன்னா மக்கள இந்த படங்களை போய் பார்க்கும் போத ஏதோ ஒன்று வித்தியாசமாக பார்த்தோண்டா அந்த ஒரு ஃபீலிங் உருவாக்கும் சார் பயம் அறியாமல் இருக்கிறதே ஒரு பிரம்ம தானே அது என்ன பயமரியா பிரமை பயமரியா பிரம்மை என்பது ஒரு ஒரு மனநிலை மாதிரி ஸோ நாம் ஒரு தவறு செய்யணும்னு நினைக்கிறோம் ஆனால் ரியல் வாழ்க்கையில் அதை செய்ய மாட்டோம் ஆனால் நம்ம மைண்டுக்குள்ளே அதை ஒரு ப்ராசஸ் பண்ணி அதில் தவறு செஞ்சு பார்ப்போம் ஸோ அந்த ஆஸ்பெக்ட் தான் அந்த மனநிலையை தான் நான் பயமரியா பிரமை என்று நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அவர் கபாலி விஸ்வந்த் அவர் கபாலி நடிச்சார் கபாலி

நான் ஆர்கிடெக்சர் குவிட் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன் போன இடத்துலையுமே நான் பண்ணுற பெயிண்டிங்ஸ் இல்லை நான் வரையிற ஸ்கெச்சஸ் இதுதான் தான் சோறு போட்டுச்சேன் நாலு வருஷத்துக்கு ஸோ கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஆர்ட் ஒர்க் மேலே ட்ராவல் பண்ணி இந்த ஒரு ஒரு கண்ட்ரிஸ்க்கான வீசாஸு அந்த விஷயங்கள் காசு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் இருந்தேன் ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இந்த வேர்ல்டுக்கு நான் யார் இந்த ஒரு கொஷின் வந்து ஒரு இன்னொரு கொஷின் இருக்கும் இல்லைங்களா நாம் யார் இந்த உலகத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஹானஸ்டான ஆர்டிஸ்ட் அந்த ஒரு விஷயத்த நான் வந்தேன் நான் வந்து பைக்கில் நான் ட்ராவல் பண்ணது வந்து இங்கேருந்து சவுத் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஆரம்பிச்சு நேபாள் போனேன் பூட்டான் போனேன் அங்கேருந்து மியான்மார் தாய்லாந்து லாவோஸ் கம்போடியா வியட்நாம் மறுபடியும் கீழே வந்து மலேசியா சிங்கப்பூர் மறுபடியும் மலேஷியாவுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணி இந்தோனேஷியாவுக்கு போனேன் மறுபடியும் இந்தோனேஷியாவில் அப்படியே பாலி வரைக்கும் போனேன் எனக்கு அங்கே ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிருந்துச்சு ஸோ அங்கே ஒரு ஆக்சிடெண்ட் ஆனதுனால என்னால் அதுக்கு மேலே பைக்கில் ட்ராவல் பண்ண முடில ஸோ அதுக்கப்புறமா அங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சிட்டு யூரோப் போயிருந்தேன் ஸோ யூரோப்பில் ஃபின்லேண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஃபுல்லாக சென்ட்ரல் யூரோப் ஃபுல்லாக போயிருக்கேன்